ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கு நான் செய்திருக்கிறது தேங்காய் பாலில் அல்வா செய்திருக்கிறேன். முதல் தடவையாக செய்தேன்னா நல்லா தான் வந்திருக்குது பாருங்க. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்துனான்னு சொன்னால், தேங்காய் பால், சோளம்மா, சீனி, பசுனை, கஸ்கொட்டை இவ்வளோ தான் எடுத்தேன். கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் நேரத்திலேயே செய்திடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அதுதான் இது. இங்கே பாருங்க, அதுக்கு முதல் நான் எடுத்தது வந்து தேங்காய் திருவி பால் எடுக்கல, டின்னில் வர்றதுதானே தேங்காய் பால், அந்த டின் பால் தான் எடுத்தேன். அது நல்லா தடிப்பாக வரும், க்ரீம் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அதான் போடுறேன். அதை ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணியாக கரைச்சி எடுத்துட்டு, இப்போ தண்ணி விட்டு கரைக்கிறது காட்டையிலன்னா தண்ணி கொஞ்சம் விட்டு கரைச்சி எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு 3-4 கரண்டி சோளமாக போடுறேன். கார்ன்ஸ்டார்ச் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி தண்ணியாக பால் மாதிரி எடுக்கணும். கரைச்சி எடுத்துட்டு
கொஞ்சமும் கட்டி இல்லாமல் கரைக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கரைச்சா தான் கட்டி இல்லாமல் போகும், வரும் பால் மாதிரி. அப்படியே கரைச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ எடுத்துட்டு சட்டியை ஹீட்டாக்கி அதில் ஒரு கரண்டி நெய் விடுறேன். விட்டுட்டு அதில்
நெய் சூடாயின உடனே அதுக்குள்ளே கஸ்கோட்டையை போடுறேன். போட்டு கொஞ்சம் வறுத்தெடுத்துட்டு கஸ்கோட்டை பொன்னிறமாக வறுபட்ட உடனே நான் கரைச்சி வச்சுக்கிற பால், தேங்காய் பாலும் சோளம் மாவும் சேர்த்து கரைச்சி வச்சுக்கிறேன் தானே, அதை போட்டு அதை இதுக்குள்ளே ஊற்றி கிண்ட வேணும். போட்டுட்டு கிண்டினதுக்கு முதல் கிண்டி கொண்டிருக்க அது வந்து கையில் ஒட்டுற பசை மாதிரி தான் சட்டியில் ஒட்டி கொண்டிருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு நாங்கள் எடுத்த இன்க்ரீடியன்ஸுடைய அளவுக்கு ஏற்ப கிண்டுற நேரம் வந்து கூடி குறையும். நான் எடுத்த இந்த இதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படி பசை மாதிரியே கிடந்தது ஒட்டி கொண்டு. பிறகு தொடர்ந்து கிண்டி கொண்டிருக்க அது வந்து சட்டியில் ஒட்டாத தன்மைக்கு வரும். அல்வா மாதிரி வளமையாக நாங்கள் கிண்டுற அல்வா பதத்துக்கு வரும் தானே. அப்படியே வந்த பிறகு நான் என்ன செய்தேன்னா கொஞ்சம் சீனி போட்டுனேன். சீனி சுவைக்கேற்ப சீனி போடத்தானே வேணும். நான் எடுத்து ஒரு 2-3 கரண்டி சீனி போட்டுனேன். சீனி போட்டு கிண்டிட்டு பிறகு ஒரு கடைசியில் வந்து சட்டியில் ஒட்டாத பதத்தில் வரைக்குள்ள பிறகு 2 கரண்டி நெய் விட்டுட்டு கிளறினான். அப்போ தான் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். திரும்ப நெய் விட்டு கிண்டிட்டு கிண்டி சட்டியில் ஒட்டாமல் வந்த பிறகு இறக்கி ட்ரேயில் போட்டுட்டு கொஞ்சம் ஆற விட வேணும். ஆறின பிறகு கையால் அப்படியே தூக்கலாம். தூக்கி
வெட்டி பலகையில் போட்டு உங்களுக்கு விரும்பின மாதிரி வெட்டி சாப்பிட வேண்டியதுதான், பரிமாற வேண்டியது. அவ்வளோதான். சிம்பிளான ஒரு அல்வா. தேங்காய் பால் வாசனை பிடிக்காதாக்களுக்கு நல்லா இருக்காது. தேங்காய் பாலில் வாசனை பிடிச்ச விரும்பினாக்கள் செய்து சாப்பிடலாம். நாங்கள் வந்து தேங்காய் பால் விட்டு தொதல் தான் கிண்டுறோம் நாங்கள் எங்களோட நாட்டில். இது வந்து வித்தியாசமாக இருந்தது. தொதலுக்கு நிறைய நேரம் எடுக்கும் அதை கிண்டி பதத்துக்கு எடுத்து கொண்டு வர. இது வந்து கொஞ்சம் தொதல் ஸ்மெல் வாசனையாயும் இருந்தது, தொதல் மாதிரியும் இருந்தது. ஸோ ஈஸியான முறையில் தேங்காய் பால் அல்வா எப்படி செய்கிறோன்னு செய்து காட்டியிருக்கிறேன். இதை இந்த தீபாவளிக்கு நீங்கள் செய்து சாப்பிடலாம் நண்பர்களே. இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக செய்து ஒரே மாதிரி அல்வாவை செய்யாமல் இதை கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் செய்து சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம். பார்த்ததற்கு. இங்கே பாருங்க, நான் இப்போ இதை ரயில போடுறேன், போட்டு வெட்ட போகிறேன். வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ அதை கையால் ஆறின உடனே அப்படியே கையால் எடுக்கக்கூடியதாக இருக்குது. எடுத்து இங்கால ஒரு சின்ன ரயில போட்டுட்டு கத்திரியால் வெட்டுறேன். எனக்கு பிடிச்ச மாதிரியான ஷேப்பில் வெட்டி ஓரத்தை முதல் சைட்டை வெட்டி எடுத்துட்டு நடுப்பாட்டை அப்படியே துண்டு துண்டாக வெட்டி எடுக்கிறேன். நான் வந்து பெரிய ட்ரேயில் ஊற்றிட்டேன். அதால் மெல்லிய தடிப்பு இல்லாமல் இருக்குது.